தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக அஜித்திற்கும் தங்களுக்குமான இரத்த பந்தத்தை உலகிற்கு கூறும் விதமாக இரத்த தானம் அளித்து ஆரவார கொண்டாட்டத்துடன் கொண்டாடி வருகின்றனர் அஜித்குமாரின் நாற்பத்தி ஆறாவது பிறந்த தினத்தை. அஜித்குமாரின் பிறந்த நாளை தமிழகம் முழுவதும் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதலே கொண்டாடத் தொடங்கினர் அவரது ரசிகர்கள். இந்நிலையில் சென்னை கோடம்பாக்கத்தைச் சேர்ந்த அஜித் ரசிகர்கள் இரத்த தான முகாம், அப்பகுதி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்குதல் என அஜித்குமாரின் பிறந்த நாளை தங்களால் இயன்றவரை மகிழ்ச்சியோடு கொண்டாடினர். ரசிகர் மன்றங்கள் இல்லை, அஜித்குமாரிடமிருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, திரையை தவிர அவரை வேறெங்கும் பார்த்ததில்லை. ஆனால் அஜித்குமாரை தங்களது ஆதர்ஷ நாயகனாக கொண்டாடும் இவர்களின் ஒரே ஆசை இக்கொண்டாட்டத்தை இவ்வூடகம் வழியே அஜித் காண வேண்டும் என்பதே.
வந்து நாங்கள் அஞ்சு வருஷமாக நாங்கள் தொடர்ந்து பண்ணின்னு இருக்கோம். ரத்த தானம் வந்து ஒரு மனித நேயத்தின் வெளிப்பாடு. இது எப்படின்னா, ஒரு உயிரை கொடுத்து உயிரை காப்பாற்ற வேறு விஷயம், உயிரோடு இருந்துன்னு ரத்தத்தை கொடுத்து காப்பாற்றுறது அது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம ரத்தம் நாலு பேருக்கு போய் சேரும், அது யாருக்குன்னே தெரியாது. அதனால் நம்மளும் ஒரு கடவுள் மாதிரி தான். இந்த மாதிரி மனுஷன் மூலமாக தான் நம்ம கடவுளை பார்க்க முடியுமே எல்லாமே. அதனால் ரத்த தானம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அது அஜித்துக்காக பண்ணுறது இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்குது.
என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு இந்த கேம்பெயின்ல பண்ணிட்டு இருக்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்கூல் பசங்களுக்கு இந்த நோட் புக்ஸு இதெல்லாம் கொடுத்துன்னு இருக்கோம். அதே மாதிரி கே அவரோட பர்த்டேக்கு இந்த கேக் வெட்டுறது, இந்த மாதிரிலாம் நிறைய நல்ல விஷயம் நாங்கள் பண்ணின்னு தான் இருக்கோம். இது பதினேழு வருஷமாக நாங்கள் பண்ணின்னு இருக்கோம். அது முன்னாடி காதல் மன்னன்றதை மன்றமாக இருந்து அது மூலமாக பண்ணியிருந்தோம். இப்போ அவருடைய நல்ல மனசுனால அவரோட பேரே நாங்கள் மாற்றி நல்ல உள்ளம் அஜித் ரசிக ரசிகர் நற்பணி இயக்கமாக அது மாற்றிருக்கோம். அதனால் நான் நிறைய நல்ல விஷயமும் பண்ணுறோம். மரம் நடுறதெல்லாம் நட்டுன்னு இருக்கோம் நாங்கள். அதுமாதிரி இன்னும் அடுத்த வருஷமும் நாங்கள் ரத்த தானன்றது ஒரு மெயின் விஷயம். இது காலம் ஃபுல்லாக நாங்கள் ரத்த தானம் மூலமாக நடத்தின்னு தான் இருப்போம்.
ஓகே, இது போன்ற செயல்பாடெல்லாம் உங்களுக்கு அஜித் சாரை பார்த்து அந்த இன்ஸ்பிரேஷன்ல தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
இதை அவர் பார்க்கணுன்னு நினைக்கிறேன் நான். அவர் பார்த்தானா அவர் ஃபீல் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியணும். அது வந்து இவங்களாம் பார்க்கணும், இவங்க ரசிகர், நான் மட்டும் இல்லை, இது எல்லாரும் சின்ன சின்ன ரசிகர், அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, யாருன்னே தெரியாது. அவங்களாம் அந்த ஃபேஸ்புக்கில் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து ஃபோன் பண்ணி நான் கொடுக்குறேன் வாஜி, யாருன்னே தெரியாது. அவங்களாம் பார்த்து கை கத்து கும்பிட்ற மாதிரி இருக்குது எங்களுக்கு. அதனால் அவர் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இந்த விஷயம் தான் நல்ல விஷயம். நிறைய பேர் நிறைய இடத்துல பண்ணுறாங்க. எல்லா இடத்தும் அவர் பார்க்கணும், அவர்கிட்ட போய் சேரணும்.
மணிக்கொடி மோகனுடன் அருண் மாணிக்கம், ரெட்பிக்ஸ் நியூஸ்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.